ஜெய ஜெயகாந்தன் அதிமுக திமுக பிரிவில் தான் அவருக்கு ஹார்ட் ஆப்ரேஷன்லாம் பண்ணி செத்து பொழைச்சி வந்தோடனே கனிமொழி வந்து ஒரு புத்தகம் வெளியிடுது. மிகப்பெரிய அளவில் அதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நாங்கள் போயிருந்தோம். அப்போ பத்திரிகையாளராக முன்வரிசையில் உட்காந்துட்டு இருக்கிறோம். வைரமுத்து, ஜெயகாந்தன், மிக பிரபலமான ஆட்கள்லாம். ஜெயகாந்தன் வந்து நின்னார். இந்த உயிர் எனக்கு இப்போ வந்திருக்குதுன்னா அது இவங்களுடைய உதவி, அதெல்லாம் நான் மறுக்கலை அப்படின்னு சொல்லி பேசிட்டு இந்த புத்தகத்தை நான் படிக்கிறேன், கவிதை, அது கவிதை படிக்கிறேன் படிக்கிறேன் புரியவே இல்லை, கவிதையை போட்டு கிழிக்கின்னு கிழிச்சு தொங்க விட்டு போயிட்டாரு. அது எதுக்குன்னா அந்த இலக்கியவாதி எழுத்தாளன் எப்படி இருந்தான்றதை காட்டுறேன்.
இதுல ஒரு ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் இருக்கு. நீங்க இந்த ஜெயகாந்தனை பத்தி சொன்னதுனால.
ம்
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு சில காரணங்களுக்காக, அதாவது என்னன்னா எனக்கு கொஞ்சம் எக்ஸ்போஷர் வரணும், தேசிய அளவில் அரசியல் எப்படி நடக்குது அப்படின்னு எக்ஸ்போஷர் வரணுன்றதுக்காக congress கட்சியுடைய அந்த I T wing இருந்தாங்க இல்லையா?
ம்
அப்போ வந்து தமிழ்மகன் ஈவேரா, அதாவது ஈரோடு கிழக்குடைய அந்த எம்எல்ஏ மறைந்து தமிழ்மகன் ஈவேராவோட கொஞ்சம் நான் உதவலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நிறைய இன்புட்ஸ்லாம் கொடுக்கறதுக்காக நான் வந்து அடிக்கடி சத்தியமூர்த்தி பவனுக்கு போயிட்டு இருந்தேன்.
ம் ம் ம்
அப்போ இளங்கோவனோடையும் எனக்கு நல்ல ஒரு பழக்கம் ஏற்பட்டது, ஈவி கே இளங்கோவன்.
ம் ம்
அப்போ அவர் தான் congress தலைவர். ஜெயகாந்தன் மறைந்து விட்டார்.
ம்
ஜெயகாந்தனுடைய இரங்கல் நிகழ்ச்சி, இந்த இரங்கல் நிகழ்ச்சிக்கு கனிமொழியை அழைக்கிறார்கள் சத்தியமூர்த்தி பவன்.
ம் ம்
பின்னாடி ராஜீவ்காந்தி அரங்கம்னு இருக்கு, சத்தியமூர்த்தி பவனில் அழைக்கிறாங்க. இதுக்கு என்ன எனக்கு கோபம் வந்தது அப்படின்னா, அங்கிருந்து நான் வெளியேறேன்.
ம்
என்ன கோபம் வந்ததுன்னா, கட் அவுட்டு.
ம்
இரங்கல் நிகழ்ச்சிக்கு யாராவது கனிமொழிக்கு கட் அவுட் வைப்பாங்களா? சத்தியமூர்த்தி பவனுக்குள்ள வருக வருகன்னு போட்டு யாராவது வருக வருகன்னு அழைப்பாங்களா இரங்கல் நிகழ்ச்சிக்கு? இப்படி வராங்க, இவங்க வராங்க. அங்கே இளங்க இளங்கோவன் பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா, எடுத்த உடனே நான் கூட ஜெயகாந்தனை பற்றி பேசுவார் அல்லது கனிமொழியுடைய புலமையை பற்றிலாம் பேசுவார்னு பார்த்தா, எடுத்த உடனே இரண்டு பெண்கள் நடு வீதியில் உடம்பு முழுக்க நகைகளை அணிந்து கொண்டு நடந்து சென்ற பொழுது அப்படின்னு ஆரம்பித்தார்.
ம் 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 ம்
எனக்கு புரியவே இல்லை, இதற்கும் ஜெயகாந்தனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? ஜெயகாந்தனுக்கும் கனிமொழிக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும் தெரியல. நான் வாழ்நாள் முழுவதும் திராவிட இயக்கங்களை எதிர்த்தவர் அப்படின்னு இருக்கும் பொழுது அப்போ நான் அங்கேருந்து வெளியேறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் <laughs>
இது ஒரு உங்களுடைய நோக்கம் வந்து சரியானது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியேறேன்.
ம்
எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, தமிழுக்காக செய்தார், தமிழுக்காக செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பரப்புரை நடக்குது.
ம் ம்
இந்த பரப்புரையே தவறான பரப்புரை. இந்த வள்ளுவர் கோட்டம் கட்டினாங்க, நீங்க சொல்லுங்க, வள்ளுவர் கோட்டம் கட்டினாங்க.
ம் ம்
இந்த வள்ளுவர் கோட்டம் ஒரு நுங்கம்பாக்கம் ஏரியின் மீது கட்டப்பட்டது. அங்கே ஓடாத ஒரு கல்தேரை இவர்கள் வைத்தார்கள். சரியா?
ஆமாம். ம்
இந்த ஓடாத கல்தேரை வைத்து வேற என்ன சாதனையை இவர்கள் செய்தார்கள்? எதுவுமே கிடையாது. சரியா? அந்த வள்ளுவர் கோட்டத்தில் பதவி ஏற்றுக்கிட்டார். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பதவி ஏற்றுக்கிட்டார் கருணாநிதி.
கட்டணத்தால வேண்டி அங்கே பதவி ஏற்றுக்கிட்டார் அப்போ போயிட்டு. ம்
பதவி ஏற்றுக்கிட்டு அதனாலதான் அந்த ஆட்சி கலைஞ்சிருச்சுன்னு ராசி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தொண்ணூத்தி ஆறுல அங்கே பதவி ஏற்றுக்கல, ரெண்டாயிரத்தி ஆறுல அங்கே பதவி ஏற்றுக்கல.
சரி, இது இவ்வளவுதான் இவங்களுடைய பகுத்தறிவு, இவர்கள் இவ்வளவுதான் இவர்களுடைய தமிழ் பற்று.
ம் ம்
சரியா? இன்னைக்கும் அந்த ப அந்த வள்ளுவர் கோட்டத்தில் என்ன நடக்குது? ஏதாவது கச்சேரி கிச்சேரி நடக்கும், லைட் மியூசிக் நடக்கும், வேற ஏதாவது நடக்குதா? தமிழுக்கு உபயோகமான விஷயங்கள் ஏதாவது நடக்குதா? எதுவும் கிடையாது. அப்போது இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் கட்டி வைத்து, நான் கண்ணகி சிலையை கட்டினேன், அதனால எந்த பயனும் கிடையாது, கலாச்சாரத்தை சீரழிப்பதற்காக நீ அந்த அடையாளமாக அதை வைத்திருக்கிறாய்.
ம்
நாங்கள் வைத்தது தெய்வாம்சம் பொருந்திய சிலை, நீ வைத்தது என்ன?
சரி, தமிழ் சமூகம் உயர்ந்து இருக்கிற ம்
அதே மாதிரி நீ வள்ளுவன் சிலை என்று ஒரு உண்மையிலேயே சொல்லணும்னாக்க அது சிலை என்றே சொல்ல முடியாது, புடைப்பு சிற்பம். சரியா? அது என்ன மூன்று விரல்?
ம்
இந்த பக்கம் மனைவி, இணைவி, துணைவியை குறிக்குமா?
ம்
அதனை இந்த பக்கம் ஓலைச்சுவடிகள், சர்க்காரிய அறிக்கைகளை குறிக்குமா? ஏன்னா அது வள்ளுவனே கிடையாது.
ம்
வள்ளுவனுக்கு தாவணி மாட்டியவர் கருணாநிதி.
ம்
நீங்க அதில் பாருங்க, அந்த சிலையை பாருங்க, இந்த பக்கம் மேலே போறது, பின்னாடி அந்த அங்கவஸ்திரம்னா பின்னாடி வரணும்ல, வராது. அப்போ அது தாவணி.
ம்
என்ன இவ்வளவுதான் நீங்கள் செய்தது.
ம்
சரியா? நீங்கள் தமிழுக்காக என்ன நீங்க சாதனையை செய்தீர்கள் நீங்க சொல்லுங்க.
இப்போ உயர்ந்தது யாருன்றீங்க?
நான் எவ்வளவோ அறிஞர்கள் இருக்காங்க, தமிழை வளர்த்தவர்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்க.
ம்
அவர்களையெல்லாம் விட உயர்ந்தவரா கருணாநிதி?
இவர்கள் வேற வகையில உயர்ந்திருப்பாங்க.
இவர்கள் தமிழை வைத்து பிழைப்பு நடத்தினார்கள், தமிழை வைத்து தங்களது குடும்பத்தை வள வளப்படுத்தி கொண்டார்கள் தமிழ் என்று சொல்லி.
ம் ம்
இவர்களுக்கும் தமிழுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, இவர்களுடைய குடும்பத்துக்கும் தமிழுக்குமே எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு சொல்லுங்க, இவங்க தமிழை வளர்ப்பதுக்காக இவங்க குடும்பத்தில் என்ன செய்யறாங்க?
ம் ம்
ஒன்றும் கிடையாது. வெக்கமே இல்லாமல் இவர் சொன்னது தானே, தயாநிதி மாறனுக்கு ஹிந்தி தெரியும், அதனால தான் நான் அவரை வந்து நாங்கள் பதவி கொடுத்தோம்னு.
பதவி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இதை அண்ணாதுரை செய்திருப்பாரா?
ம்
குறைந்தபட்சம் நான் கேட்கிறேன், அண்ணாதுரையை செய்திருப்பாரா? இல்லை புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அதை செய்திருப்பாரா? செல்வி ஜெயலலிதா அதை செய்திருப்பாரா?
ம்
வேறு யாருமே செய்து கிடையாது. இவங்கெல்லாம் மிகப்பெரிய தமிழ் தொண்டு ஆட்டினார்கள் நான் சொல்ல வரல.
ம் ம்
ஆனால் அவர்கள் எல்லோரும் செய்ததில் கால் பங்கு கூட இவர் செய்தது கிடையாது.
ம்
கேட்டால் கருணாநிதி பிழை இல்லாமல் எழுதுவார் தமிழை.
ம்
என்ன இப்படி என்னால் பல தமிழ் நூற்றுக்கணக்கான தமிழ் ஆசிரியர்களை காமிக்க முடியும் தமிழ்நாட்டில்.
ஆக தமிழ் சமூகம் இவர்களால் வளரவில்லை, தலை குனிந்ததுன்றீங்க.
தலை குனிந்ததற்கு நான் பல சான்றுகளை கொடுக்கலாம். நீங்க என்ன அனுமதிச்சீங்கன்னா நிறைய நான் பேசுவேன்.
சரி, கனிமொழி அவர்களை திடீர்னு இந்த அளவுக்கு பாராட்டி பேசுறதுக்கான காரணம் என்ன?
என்னன்னா இவங்க ஏதோ இப்போ குட்டையை குழப்பிடக்கூடாது இப்போ அப்படின்றது தான்.
என்னுடைய அன்பு தங்கை. ம்
நீங்க அன்பு தங்கை அப்படின்னு நீங்க பேச போறீங்கன்னா நான் கேட்குறேன் சார், என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் காவல் நிலையத்துக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டால் கூட நான் வந்து பதறி போயிடுவேன்.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லாருமே அப்படித்தான். சரியா?
ம்
நான் கேட்குறேன், ஷாயித் பல்வாட்டேந்து வந்த அந்த காசோலையை, ஸ்பெக்ட்ரம் காசோலை என்று அழைக்கப்பட்ட அந்த காசு காசோலை ஏதோ ஒரு குசேகாம் ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம், ஊர் பேர் தெரியாத நிறுவனம்.
ம் ம்.
அந்த ஊர் பேர் தெரியாத நிறுவனம், அவன் வந்து ஷாஹித் பல்வா என்பவன், அந்த மறைந்த சாதிக் பாட்ஷா இவர்கள் குடும்பத்தால் தற்கொலை செய்யப்பட்டவன்.
ம். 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 ம்.
சரியா?
ம்.
அந்த சாதிக் பாட்ஷா அவருடைய மரண வாக்குமூலம் அதுல பதிவு பண்றாரு.
ம். ம்.
நான் ஷாஹித் பாலா பால்வாவை அழைத்து வந்தேன், எங்க சென்னைக்கு அழைத்து வந்தேன், நாங்க போய் கொடுக்குறோம் Stalin ஐ சந்தித்து, Stalin இடம் தான் அந்த காசோலையை கொடுத்தோம்.
ம். ம். ம்.
இந்த வாக்குமூலம் இருக்கு. இந்த வாக்குமூலத்தை வெளியிட்டவர் யார்?
ம்.
இன்றைக்கு Stalin உடன் இருக்கின்ற கூட்டணி கட்சி தலைவராக இருக்கக்கூடிய வைகோ பிரஸ் மீட்ல ஆதாரத்துடன் பேசினார்.
வைகோ பேசினார், ஆதாரம் என்னிடம் இருக்கிறது. ம்.
சரியா? அப்படி இருக்கும் பொழுது நீ என்ன செய்திருக்க வேண்டும்?
ம்.
உன்னுடைய தாயாரும் உன்னுடைய சகோதரியுமான தாயார் தயாளுமா, சகோதரி கனிமொழி, இவங்க ரெண்டு பேரும் தான் அதில் குற்றம் சாட்டப்படுகிறார்கள்.
ம். ம்.
அதுல வந்து தயாளுமா விட்னஸ் ஆக்கிடுறாங்க.
ம். ம்.
இந்த அறுபத்தி மூணு சீட்டுக்கு அதுதான் பேரம்.
ம்.
சரியா? அப்போ அறுபத்தி மூன்று சீட்டுக்கு உன்னுடைய தாயாரை வந்து விட்னஸா மாத்திடுறாங்க.
ம். ம்.
அக்யூஸ்டா கனிமொழியை போட்டு கொண்டு போய் தியார் சிறைக்கு, ஆமா, மேல் மாடத்துல ரெய்டு, கீழ் மாடத்துல வந்து இது சீட்டு பேரம் நடந்தது.
அதான் மேலே விசாரிச்சுக்கிட்டு கீழே சீட்டு பேரம். அதான் அந்த அறுபத்தி மூணு சீட்டு அதிகமாக வாங்கிட்டேன். சீட்டு பேரம்.
சிதம்பரம் தான் சீட்டு பேரம் நடத்துறாரு.
ஆமாம்.
சரியா?
ம்.
அப்படின்னும் பொழுது நீங்க கனிமொழியை பகடக்காயாக்கினீர்கள்,
ம்.
கனிமொழியை பலி கொடுத்தீர்கள்.
ம்.
அவங்க போனாங்க சிறைக்கு.
ஆமாம், உள்ளே இருந்துட்டு வந்தாங்க.
அதனால்தான் கருணாநிதி சொன்னார், இந்த குடும்ப பெரு இந்த இந்த குடும்பத்தின் என்ன சொல்ற, இந்த குடும்பத்தினுடைய அவமானம் இல்லாமல் காப்பாற்றியவர் கருண கனிமொழி அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
நியாயமா நானா இருந்தா என்ன பண்ணியிருப்பேன்? என் சகோதரியை கொண்டு போகாது, நான் தான் செக்கை வாங்கினேன், நான் போறேன் உள்ளேன்னு சொல்லியிருப்பேன்.
ம். ம்.
நம்ம சொல்லியிருப்போமா இல்லையா?
கட்டாயம் சொல்லியிருப்போம்.
யாராக இருந்தாலும் சொல்லி, நீ செய்தியாத.
ம்.
அப்ப நீ இன்னைக்கு வந்து வெக்கம் இல்லாமல் பேசுறியே, கனிமொழியை உயர்த்தி பேசுகிறேன், அது பண்றேன் இது பண்றேன்னு.
ம்.
உன்னுடைய மகன் ஒரு காரை இம்போர்ட் பண்ணி அந்த காருடைய வரிகளை கட்டாம வரி ஏய்ப்பு செய்தான் அப்படின்னு அந்த அம்பர் கார் ஒன்று கொண்டு வந்து வரி ஏய்ப்பு செய்தான் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்ட போது அவன் ஊரை விட்டு ஓடி போனான்.
ம். ஆமாம். ம்.
சரியா?
ம்.
உன்னுடைய மகன் ஒரு நாள் போலீஸ் கஸ்டடிக்கு நீ அனுமதிப்பியா?
இல்லை, அனுமதிக்கல.
யாரோடைய குழந்தை தானே.
ம்.
அதாவது தந்தை உன்னுடைய தந்தையாக இருந்தாலும் தாயார் வேற வேற தானே.
கனிமொழியை சொல்கிறேன். ம்.
அப்படின்றதுனால நீ வந்து அதை வந்து இலக்காரமா பார்த்த, அப்படித்தானே நான் எடுத்துட்டு போக முடியும்.
அப்படிதான் எடுத்துன்னு போவாங்க.
அப்போ நீ இன்னைக்கு என்ன உயர்த்தி பேசுறது? ஏன்னா உன் மகனுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றதுனால நீ பேசுற. அப்போ கூட சுயநலம் தான்,
ஓ, கனிமொழி அவர்களுக்கு கனிமொழிகளால் Udhayanithi க்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது.
பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுனால சுயநலம், அப்பட்டமான சுயநலம் இவர்கள்.
ம்.
நான் கேட்கிறேன், அந்த இது பெருன அந்த மதுரையில பி பிஆர்பியா அந்த கிரானைட்டு அந்த சம்பந்தமா ஊழல் போது ஓடி ஒளிந்து கொண்டது யாரு?
ம். ஆமாம். ம்.
அழகிரியுடைய மகன்.
ம்.
சரியா? அப்படியெல்லாம் பொத்தி பொத்தி பாதுகாத்தீங்க அழகிரி மகனை.
கனிமொழி மட்டும் பலிகடாக்கிட்டு திகார் ஜெயிலுக்கு அனுப்பிட்டோம்.
கனிமொழி மட்டும் ஏன்? ஏன்னா அவர் வே மா மாற்றாந்தாயோடைய குழந்தை என்பதனால தானே.
ம். ம்.
அதனால தானே நீங்க அதை செஞ்சீங்க.
ம்.
இப்போ அவ்வளோ பேசக்கூடிய நீங்க துணை முதலமைச்சராக கனிமொழி ஆக்க வேண்டியது தானே?
ம். செய்திருக்காங்க. சொன்ன மாதிரி இந்த குடும்பத்தினுடைய மானத்தை காப்பாற்ற அவங்க ஜெயிலுக்கு போனாங்க.
போனாங்கல்ல, அப்ப அவங்கள ஆக்க வேண்டியதானே நீங்க?
ம். ம்.
ஏன் ஆக்கல?
ம்.
அப்போ நம்முடைய கேள்வி இங்க இங்க நீங்க வந்து இவ்வளவெல்லாம் கனிமொழியை தூக்கி வைத்து பேசுவதுன்றது இப்பொழுதுதான் உனக்கு தெரிஞ்சதா?
ம்.
கனிமொழியோட புகழ் அன்னைக்கு தெரியலையா?
ம்.
உன்னுடைய மகன் என்ன, கனிமொழி ரெண்டாயிரத்தி ஏழுலயே எம்பி, அதுக்கப்புறம் தொடர்ந்து ராஜ்யசபா எம்பி, அதுக்கப்புறம் நாடாளுமன்றத்துக்கு இரண்டு முறை தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்.
ம். ஆமா. நாடாளுமன்ற உறுப்பினர். ம்.
அப்ப எப்படி பார்த்தாலுமே அவங்க சீனியர் அப்படின்னும் பொழுது நீ சொல்லக்கூடிய அவர் பன்மொழி தெரிந்தவர், டெல்லியில் இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை செய்தவர் அப்படின்னா அவரைத்தானே நீ வந்து உன்னுடைய வாரிசா அறிவிச்சிருக்கணும்.
ம். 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 ம்.
இதான் நியாயம்.
ஆமா.
எப்படியும் உன் குடும்பத்துல இருந்தா வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்க.
ஆமா.
உன் குடும்பத்துக்கு பட்டா எழுதி கொடுத்தாச்சு திமுகவை, விட்டா தமிழகத்தையும் எழுதி கொடுப்பீங்க.
சரி. அப்படி சொல்லக்கூடாது. அப்படி சொல்லக்கூடாது. கட்சி பெருவாரியாக முடிவு எடுத்து அவருக்கு தான் தலைமை, வேற இல்லைன்னு முடிவு பண்ணுது.
எங்கெங்க முடிவு எடுத்தாங்க?
ம்.
நான் எனக்கு இன்னும் புரியலையே. நீங்க நிறைய பேர் இன்னொரு விஷயம் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
இந்த கட்சியின் பேர்ல ஒரு ரூபாய் சொத்து கூட கிடையாது.
ம்.
திமுக என்கிற கட்சியின் பேரில் ஒரு ரூபாய் சொத்து கூட கிடையாது, என்னைக்குமே கிடையாது.
இன்னைக்கு. ம்.
அது எல்லாமே அறக்கட்டளைகளின் பேர்ல இருக்கு.
ம்.
இந்த அறக்கட்டளைகளுக்கு சொந்தக்காரர்கள் யார்? இது வரைக்கும் பொதுவில் வந்திருக்கா?
இல்லைங்களே, இது வரைக்கும் வரல.
மூன்று நான்கு அறக்கட்டளைகள் இருக்கு.
ம்.
இந்த அறக்கட்டளைகளோட அறங்காவலர்கள் யார்?
ம்.
யாருமே இதை வந்து பேசுறது கிடையாது.
ம்.
இன்னைக்கு அதிமுகவுடைய சொத்துக்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க அதிமுகவுடைய சொத்துக்கள் யாருடைய பேர்ல இருக்கு? அதிமுகவுடைய பேர்ல இருக்கும், கட்சி பேர்ல இருக்கும்.
கட்சி பேர்ல இருக்கு. ம்.
கட்சியுடைய வங்கி கணக்கு, அந்த வங்கி கணக்குல பொருளாளர் யாருன்னா இன்னைக்கு திண்டுக்கல் சீனிவாசன் இருக்காருன்னா அவர் பொருளாளர்.
ம். ம்.
அதே மாதிரி பன்னீர்செல்வம் இருந்திருக்கலாம், இதுக்கு முன்னாடி வேற ஒருத்தர் இருந்திருக்கலாம், இல்லை இப்படி வேற வேற நபர்கள் இருந்திருக்கலாம்.
ம். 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 ம்.
பட் அது கட்சியுடைய பெயரில் இருக்கு.
ம்.
திமுகவுடைய கட்சி சொத்து என்பது யார் பெயரில் இருக்கிறது?
ம். யார் பேர்ல இருக்கு?
யாருக்குமே தெரியாது. நான் சொல்றேன், இது அறங்காவலர்கள் சபரீசன் பேர்ல இருக்கு, செந்தாமரை பேர்ல இருக்கு, Udhayanithi பேர்ல இருக்கு, கிருத்திகா பேர்ல இருக்கு, இவர்கள் பேரில் தான் இருக்கிறது.
ம். ம்.
அப்பட்டமான நான் குற்றச்சாட்டாகவே வைக்கிறேன். நீ இல்லைன்னு நிரூபி, கொண்டு வந்து பொதுவுல வை, ஏன் வைக்க மாட்டேங்கிற?
ம். ம்.
இது வரைக்கும் வச்சிருக்கீங்களா?
புது தகவலா இருக்கு நீங்க சொல்றது. ஆ.
ஆமா, இன்னும் உண்மையை நான் சொல்றேன், நான் பொய் சொல்லலை.
ம்.
இந்த அறங்காவலர்கள் யார்? முரசொலி அறக்கட்டளை யாருடைய பேர்ல இருக்கு?
ம். ம்.
ஏன்னா இதெல்லாம் தமிழ் தொண்டு அப்படின்ற பேர்ல இவர்கள் கபலீகரம் செய்தது.
ம்.
ஐயா, முரசொலி யார் நடத்திக்கிட்டு இருந்தாங்க? இப்ப கூட சமீபத்துல பார்த்தேன், எனக்கு ரொம்ப ரொம்ப காமெடியா இருந்தது.
ம்.
அதாவது ஒரு ஒரு இழப்பு என்பது வருந்தத்தக்க ஒரு விஷயம், அதை யாரும் மறுத்து பேச முடியாது.
ம்.
இப்போ முரசொலி செல்வம் மறைந்தார் என்றால் அது குடும்பத்திற்கு அது ஒரு இழைப்பு இழப்பு, அதனால நம்முடைய ஆழ்ந்த இரங்கல்கள், அது வேற விஷயம்.
ம். வருந்தக்கூடிய விஷயம். ஆமா, ஆமா. ம். ம்.
ஆனால் முரசொலியை அவர் தான் தூக்கி பிடித்தார் என்றால் முரசொலி எங்கிருந்து வந்தது?
ம். ம்.
முரசொலி கருணாநிதி நடத்தி கொண்டிருந்தார், அதுக்கப்புறம் நடத்தலை, நடுவில் விட்டுட்டாரு,
ம். ம். எம்ஜிஆர் சம்பளம் கொடுத்துட்டு இருந்தாரு போயிட்டு வாரம் வாரம்.
அப்புறம் அது போயிட்டு இருந்தது.
ம்.
சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க இவங்க?
ம்.
திராவிட நாடு என்பதுதான் அண்ணாதுரையுடைய பத்திரிகை, அதை கைவிட்டார்கள்.
ம். ம்.
அப்போ கருணாநிதி ஒரு இதை எழுதுகிறார், கடிதம் எழுதுகிறார். உடன்பிறப்பே உளுத்தம்பிறப்பே, நான் வந்து முரசொலி நடத்த என்னால் முடியவில்லை, என்னிடம் பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார்.
ம். ம். ம்.
தலைவா, நீங்கள் நடத்தாமல் இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லி இவங்க இந்த உடன்பிறப்புகள்லாம் சொல்லி அப்போ அதுக்கெல்லாம் நிதி கொடுத்து அப்போ ஒரு முடிவு எடுக்கிறாங்க.
ம்ஹும்.
என்ன முடிவு?
ம்.
முரசொலி பத்திரிகையை திமுகவே வாங்கி கொள்ளும்.
ம்.
சரி.
விலை கொடுத்து வாங்கும்.
ம்.
பணம் யார் கொடுத்தது? தொண்டன் கொடுத்தது.
ம்.
முரசொலி பத்திரிகையை வாங்குகிறார்கள். எப்படி வாங்குறாங்க?
ம்.
மாறன் குடும்பமா யாரும் நடத்திக்கிட்டு இருந்தாங்க, அவங்க கிட்ட இருந்து வாங்குறாங்க.
ம்.
இந்து பத்திரிகை அன்றைக்கு என்ன சர்க்குலேஷன் இருந்ததோ அதோடைய சந்தை மதிப்பிற்கு முரசொலி பத்திரிகையும் மதிப்பிடப்பட்டது.
ம். ம்.
அந்த பணம் கொடுத்து அந்த முரசொலி பத்திரிகை வாங்கப்பட்டது திமுகவால.
கட்சி வாங்குது சரி.
சரி, வாங்கினீங்கல்ல, வாங்கி இப்ப திமுக பேர்ல தானே இயங்கணும்.
ம்.
யார் பேர்ல இயங்குது?
ம்.
முரசொலி அறக்கட்டளை Udhayanithi மேனேஜிங் டைரக்டரா what ever it is, அது யார் பேர்ல இருக்கு, யார் அறங்காவலர்னு யாருக்கும் தெரியாது.
ம்.
மாறன் கையிலிருந்து Stalin,
ஆக இவர்கள் தான் இவர்கள் தான் உயர்ந்து இருக்கிறாங்க சொல்ல போனாக்கா.
நீங்க சொல்லுங்க, தமிழ் தொண்டு என்ன?
ம்.
மாறன் கையில் இருந்து Stalin குடும்பத்திற்கு முரசொலியை வாங்கி கொடுப்பதற்கு கருணாநிதி பயன்படுத்தி கொண்டது தமிழ் தொண்டு, முரசொலி, இதுல எழுதக்கூடிய தமிழ் இப்படின்ட்டுலாம்.
ம்.
பணம் யார் கொடுத்தது? அப்பாவி தொண்டன்.
தொண்டர்களை கொடுத்து. ம்.
சரியா? இதுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்?
ம்.
இதுக்கும் தமிழுக்கும் என்ன சம்பந்தம் சொல்லுங்க.
ம். கூட்டி கழிச்சு பார்த்தா இந்த கலைஞரால் வந்து தமிழ் சமூகம் உயர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்ல போனா இவங்க தான் உயர்ந்திருக்கிறாங்க. நீங்க சொல்ற பட்டியெல்லாம் பார்த்தேன்.
இவங்க தமிழை தமிழை அசிங்கப்படுத்தியவர்கள் இவர்கள், தமிழை அவமானப்படுத்த முயற்சித்தவர்கள் இவர்கள்.
ம். ம்.
இவர்கள் எந்த இடத்திலும் இவர்கள் தமிழை உயர்த்தி பிடித்ததே கிடையாது.
ம்.
இவர்கள் உயர்த்தி பிடித்தார்கள் நீங்க சொல்ல போறீங்கன்னா அது பச்சை அயோக்கியத்தனம்.